ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்திங்கன்னா சாயந்தரம் நேரம் எல்லாம் மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டில் பச்சை தட்டு போட்டாச்சு, எல்லாம் சாப்பிடுதுங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காட்டிட்டு பால் கறக்கிறது தான் சாயந்தரம் ஆறு மணிக்கு. இங்கே ரெண்டு மாடு இருக்கு பாருங்கள். காஞ்சி புல்லை பார்த்திங்கன்னா அதிகமாக போடுறத, அதனால் பச்சை புல்லை தான் போடுது. அந்தாட்டு ரெண்டு அந்தாட்டு ரெண்டு மாடு இருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா போய் திரும்பவும் வந்து தட்டு அறுத்துன்னு ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று அறுத்த தட்டு. ஏசாமி ஏன் ம் ம் கண்ணுக்குட்டி யார் போட்டது? இல்லை கண் சின்ன கண்ணுக்குட்டிக்கு அங்கே இருக்குது பாரு. கண்ணுக்குட்டி எங்குது? யார் ஆயப்பட்டுச்சா பிள்ளை? ஆ யார் அம்மாவா? யார் போட்டது பிள்ளை?
ஆயா.
ஆஹா. மணி பார்த்திங்கன்னா அஞ்சு மணி ஆகுது. இப்போ போட்டாங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பால் கறக்கிறதுக்கும் அந்த டைமுக்கும் செட் ஆகும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தண்ணி காட்டி
வாட்டி கட்டி விடு.
தண்ணி காட்டிட்டு பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே கறக்கிறதுக்கு டைம் சரியாக போயிடும்.
அப்பா வாட்டி கட்டி விடு.
என்னமே எடுத்துனா போய் எடுத்துனா
அம்மா எங்க வச்சுட்டு?
ம் சரி எடுத்துனா கட்டி விடலாம் போ. ஒரு ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா பால் கறக்கிறதுக்கு டைம் சரியாக போயிடும். இப்போ கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்குங்க. எல்லா மாட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒட்டுக்காவே போட்டுருவோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாயந்தரம் தான் வந்து பால் கறக்க மாதிரி. நாலு மாடு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு தான் பா ரெண்டு மாடு தான் வந்து பால் கறக்கிறது. இதுவும் இதுவும் தான். அப்படியே இந்தாட்ட பார்த்திங்கன்னா நெல் கைனி தான். இன்னும் அறுக்கிற பதம் வரல. பாதி இப்போ தான் பாதி இதில் வந்து நிற்குது, இன்னும் முத்தணும். பொங்கல் டைமில் தான் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுவாங்க எல்லாம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அது வரைக்கும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எல்லாமே நெல் கைனி தான். தெரியுதுங்களா? அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நெல் கைனி தான். இப்போ தான் பார்த்திங்கன்னா கதிர் வருது. இன்னும் வரணும், நல்லா வரணும். அறுவடைக்கு வந்து இன்னும் தயாராகலை. இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டாங்க, அடுத்து நெல் அடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக போட்டது தான். மழை வந்து பார்த்திங்கன்னா அப்போ நெட்டாக வந்து மழை ஒழுங்காக இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் சரியாக வரல. அதுக்கப்புறம் மழை பெஞ்ச பின்னாடி தான் வந்து ஓரளவுக்கு வந்துச்சு. நம்ம என்ன தான் தண்ணி காட்டினாலே மழை பெஞ்சால் தான் வந்து பயிர் நல்லா வளர்ச்சி அடையும். பச்சை தட்டு போட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடும் நல்லா. காஞ்சி பச்சை தட்டு தான் நல்லா சாப்பிடும். சாப்பிட்டு பாருங்கள்.
வந்து காட்டுறேன்.
அவ்வளோதான். தட்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பிட்டாங்க. இப்போ திரும்பவும் தட்டு அறுத்துன்னு வரணும். இது இப்போ தட்டு அறுத்துன்னு வந்தால் தான் நாளைக்கு போடுறதுக்கு. சாயந்தரம் தட்டுலாம் போட்டுட்டு போய் அறுத்துன்னு வரத்துக்கு போனாங்கன்னா திரும்பவும் நாளைக்கு வந்து அப்போ தான் வந்து காலையிலையும் சாயந்தரமும் போட முடியும். மதியம் அப்போ தான் போட முடியும். பெரும்பாலும் காஞ்சி புல் போட்டால் அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆ கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா மூணு மாத கன்று. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது தட்டை.